இந்த நாள் இனிய நாளாக அமைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நாங்கள் பிலாய் போன கதை தான். அதாவது பிலாய்ங்கிறது மத்திய பிரதேசத்தில் உள்ள ஒரு இடம். அங்கே நாங்கள் போகிறதுக்கு முந்தின நாள் நைட்டே கிட்டத்தட்ட 18 மணி நேரம் அந்த ட்ரெயினில். ஸோ வந்துட்டு நைட்டு சாப்பாடுக்கு நான் வீட்டில் இருந்தே குஸ்கா, அப்புறமா கொஞ்சம் தக்காளி தொக்கு அந்த மாதிரி சாப்பாடு செஞ்சுட்டு வந்துட்டேன். நைட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் புக் பண்ணியிருந்த ஆளுக்கு ஒரு சீட்டில் வந்துட்டு படுத்து தூங்கிட்டோம். நைட்டு தூங்கின வரைக்கும் எங்களுக்கு தனித்தனி சீட்டாக தான் இருந்துச்சு. நாங்கள் புக் பண்ண சீட்டில் கரெக்டாக நாங்கள் படுத்திருந்தோம். மற்ற சீட்லேயும் ஃப்ரீயாக தான் இருந்தது. காலையில் முழிக்கும்போது கிட்டத்தட்ட ஆந்திரா வந்திருந்தப்போ இப்படி தான் இருந்துச்சு ஃபுல் கம்பார்ட்மெண்ட்டும். அப்போ தான் தெரிஞ்சது ஹிதாயத் இதுக்கு ஏசி போடலாம் ஏசி போடலான்னு சொன்னார்னு. நான் கூட ஹீட்னால தான் அவர் ஏசி போடலான்னு சொன்னார் அப்படின்னு நினச்சிட்டு, நம்ம ஹீட்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம், நம்ம பார்க்காததா, நம்ம ராம்நாடு அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டேன். லாஸ்ட்டாக பார்த்தா இப்படி ஒரு கூட்டத்தை நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே கிடையாது. ஒரு சீட்டில் 5 பேர்கிட்ட படுத்துட்டு இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப டிஸ்டர்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா அடுத்த நாள் வந்துட்டு காலையில் சாப்பிடல, அதுக்கப்புறம் டேரெக்டாக மதியமே ஆர்டர் போட்டுக்கிட்டோம். டாமினோஸ்லேருந்து கார்லிக் ப்ரெட்டும் பிஸாவும் தான் அன்றைக்கி ஆர்டர் போட்டிருந்தோம்.
இது கூட சேர்ந்து வந்ததா? சும்மா கார்லிக் பிரெட் ஸ்டிக்.
இது உனக்கு இந்தா.
உனக்கு என்னது? நல்லா இருக்கு.
இது ரெண்டுமே ஹிதாயத்துல்லா IRCTC ஆப்பில் தான் வந்துட்டு ஆர்டர் போட்டாங்க. நம்ம டிக்கெட் புக் பண்ணுற அதே ஆப்பில் ஃபுட்டும் பண்ணுவாங்க அப்படிங்கிறது எனக்கு அப்போ தான் தெரியும். ஸோ ஆர்டர் போட்டு அவங்க கரெக்டாக அந்த ஸ்டேஷனில் வந்து கொடுத்துட்டாங்க. நாங்கள் வந்த இடம் பிலாய் தான். பிலாயில் வந்துட்டு ஹிதாயத்துல்லாவோட தங்கச்சி இருக்காங்க. ஸோ அங்கே தான் அவங்க வீட்டில் தான் ஸ்டே பண்ணோம். இது வந்துட்டு அடுத்த நாள் அந்த நைட்டு தான் 18 மணி நேரம் கழித்து போய் நாங்கள் சேர்ந்து அடுத்த நாள் குளிச்சுட்டு கொஞ்சம் வெளியே கிளம்புனோம்.
எங்க ஆஷிகா டிசைன் இங்க இருங்க, இந்த இருங்க, இங்கிட்டு வருங்க, கார் கிட்ட, கார் கிட்ட இங்க வருங்க. எடுத்துட்டு எங்கும் ஆஷிகா, எதிலும் ஆஷிகா.
நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி கிட்ட ஒரு ஜூக்கு தான் வந்துட்டு கிளம்பி போயிட்டுருக்கோம். ஸோ போகிற வழியில் ஒரு சின்ன பொருள் வாங்கின மாதிரி இருந்துச்சு. அதுக்காக அந்த கடத்தில் நின்றுட்டுருந்தோம்.
நம்ம ஊர் மாதிரியே ரோடு, நம்ம ஊர் மாதிரியே காரு, நம்ம ஊர் மாதிரியே பாலம், நம்ம ஊர் மாதிரியே ஷேர் ஆட்டோ, நம்ம ஊர் மாதிரியே மரம், கிட்டத்தட்ட எல்லாமே நம்ம ஊர் மாதிரி தான் இருக்கு. ஆனால் இது நம்ம ஊர் இல்லை, பிலாய்.
நான் சொன்ன மாதிரி விஷுவலாக எந்த டிஃப்ரென்ஸுமே தெரில. இதில் போகிறது வந்துட்டு அந்த ரிக்ஷாவில் போகிறது வந்துட்டு ஒரு ஏர் கூலர், அது மட்டும் எல்லார் வீட்லேயும் இருந்தது.
எல்லா இடங்களுமே சில இடங்கள் சேலத்தை ஞாபகப்படுத்துச்சு, சில இடம் மதுரை, சில இடம் ராம்நாடுன்னு சொல்லிட்டு நம்ம ஊர் மாதிரியே தான் இருந்துச்சு. அப்புறம் இங்கே உள்ள ஒரு இந்த போர்டு பார்த்தோன்னே தான் I love பிலாயின்னு போட்டிருந்தோன்னே ஓ நம்ம பிலாயில் இருக்கோம் அப்படின்னு தோணுச்சு. அதர்வைஸ் நம்ம ஊர் மாதிரி தான் இருந்துச்சு. பிலாய்ங்கிற இடம் வந்துட்டு சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருக்குது. முன்னாடி இது மத்திய பிரதேசத்தோடு இணைஞ்சிருந்துச்சாம். இதுதான் பிலாயை பற்றி எனக்கு தெரிஞ்சது, அவ்வளோதான்.
இதுதான் அவருக்கு மொத்தம்.
இதான் அந்த ஜூவா? சைக்கிள் 5 ரூபா, மோட்ரு சைக்கிள் 10 ரூபா, கார் 20 ரூபா, பஸ்ஸு 30 ரூபா. பஸ் வாங்கிட்டு வாங்கங்க.
பிலாய் வந்து எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த எஃகு உருக்கு ஆலைக்கு தான் ஃபேமஸ்ஸு. ஸோ இதோட அடிப்படையில் தான் அந்த நட்பின் தோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மைத்ரி பாக் ஜூ வந்துட்டு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதோட என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருந்தது. சின்ன சின்ன சிலைகள் அழகாக இருந்துச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு போனோடனே நாங்கள் முதல்ல எங்கே போனோம் அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு சும்மா ஒரு டாய் ட்ரெயினில் ட்ரிப் போன மாதிரி 15 ரூபா. கொஞ்சம் நல்லாவே சுற்றி காமிச்சாங்கன்னு சொல்லலாம். இந்த மாதிரி தான் ஓப்பன் கம்பார்ட்மெண்ட் மாதிரி ரெண்டு ரெண்டு இது பொருட்காட்சியில் வச்சுருப்பாங்கள்ல அது மாதிரி இருந்தது. ஸோ இதில் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு போனோம்.
लास्ट लुक करो की फर्स्ट लिया।
இங்க வருவோம்டா, ஃபர்ஸ்ட்ல வேண்டாம்.
இந்த டாய் ட்ரெயின் அப்படிங்கிறது வந்துட்டு கொஞ்சம் தூரத்தை கவர் பண்ணுச்சுன்னு சொல்லலாம். இதில் வந்துட்டு நாங்கள் ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் உட்காந்துட்டோம். அதுக்கப்புறம் நிறையா மற்ற எல்லாருமே வந்துட்டு கிட்டத்தட்ட ஹிந்தி ஃபேமிலிஸ் தான். எனக்கு கொஞ்சம் இதாக பேசினாலும் அவங்களுக்கு ஹிந்தி தான் தெரியும். அதில் மராத்திலாம் இருந்தாங்களாம். பட் ஆனால் நான் எல்லாருமே ஹிந்தின்னு சொல்கிறேன் மொத்தமாக. அந்த ஹிந்திக்காரங்க ஃபேமிலி அப்படி தான் இருந்தாங்க. ஸோ அவங்களாம் நல்லா ஜாலியாக கத்திக்கிட்டு வந்தாங்க. இது நல்லா அந்த மரங்களுக்கு இடையில போகிறப்போ ரொம்ப பார்க்க சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமா சின்ன சின்ன குகைகள் மாதிரி பாலம் மாதிரிலாம் அமைச்சிருக்காங்க. ஸோ அந்த பாலத்துக்கு கீழே தண்ணி ஓடுது, நம்ம அந்த பாலத்து மேலே போகிறோம், அப்படி இந்த குகைக்குள்ளே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷுவல்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. இது ஏற்கனவே அங்கே ஒரு ட்ரெயின் வந்துட்டு கவுந்து கிடக்கும் போல், அப்படி தான் இருந்துச்சு. ஸோ இதை வந்துட்டு இந்த ட்ரெயின் பயணம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
இப்போ எங்கே வந்திருக்கோம்னா போட்டிங்காக வந்திருக்கோம்.
அன்னப்பறவை போட்டிருக்கு, அப்புறம் இது செல்ஃப் பெடல், இது ஃபுல்லாகவே செல்ஃப் பெடலு.
அன்னப்பறவை போட்டிருக்கு, நத்தை போட்டிருக்கு, செல் பெட்டல் போட்டிருக்கு. ஆமாம்,
ஸோ வந்துட்டு பார்க்கலாம்.
சுற்றி பார்த்துருமா. இதோ இவர் தான் எங்கள் மச்சான், பிலாய் சுற்றி காமிக்கிற கைடு இவர் தான். பார்த்துக்கோங்க.
ஹாய் சொல்லிடு, ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லுமா சஃபிகா பாரு.
எனக்கு எப்போவுமே போட்டிங் வந்து கொஞ்சம் போரான விஷயந்தான். அதில் இன்ட்ரெஸ்டிங்கான என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளே செல்ஃப் பெடல் பண்ணி போகிறோம்ல அந்த போட்டிங், அப்படிலாம் இல்லைன்னா தோணி, அவ்வளோதான். ஆனால் நான் வாங்கினேன் பாருங்கள் ஒரு பல்பு.
இவங்க ரெண்டு பேரும் தான் பெடல் பண்ணுவாங்களாம். உங்க பெரியதான் பேர், இவங்க ரெண்டு பேருக்கு தான் பெடல் பண்ண தெரியும்.
சைடு கரோ.
எனக்கு தான்.
அந்த பக்கம் செய்யுங்க.
அம்மா, நாங்க மட்டும் பொம்மை குட்டி மாதிரி உட்காந்துருக்கணும், பாத்துக்கோங்க.
அன்னப்பறவை போட்டு செல்ஃப் பெடல்னு கற்பனையில் உட்காந்துருந்த எனக்கு சரியான பல்பாக போச்சு. அதுக்கப்புறமா இதாத்துலாமும் அவங்க மச்சானும் தான் பெடல் பண்ணிகிட்டே வந்தாங்க. சரி ஓகே போனால் போதுன்னு விட்டாச்சு.
போச்சு.
இடிக்காத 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 அப்படிங்க.
ஆஹா ஓஹோ, அங்க தென்னை மரம் இருக்கு. ஓஹோ, தென்னை மரம் இருக்கு. ஓஹோ,
என்ன வரதான் எஞ்சி வந்துடுறாங்க சல்லுன்னு.
இது எந்த கொய்யா மரம் பூரா பிஞ்சுதான். சரி அதுலயாவது அடே அந்த பிஞ்சையாவது பறிக்க வேண்டாம் பாவம். காயா வேணாலும் திங்கலாம். இப்ப பறிச்சு.
நம்ம கொஞ்சம் ஸ்டே பண்ணுவாங்க.
ஓ, இதான் மரத்தடியில் இளைப்பாறுதல். பார்த்துக்கோங்க, இந்த மரத்தடியில இந்த கூட்டம் வந்து இளைப்பாறிக்கிட்டு இருக்கு.
எல்லாரும் இங்க பாருங்க, எல்லாரும் இங்க பாருங்க.
இந்த ஏரி நல்லா பெருசாக இருந்தது. ஸோ நாங்கள் ஒரு ஓரத்தில் நின்று கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி போனோம்.
குனிகள் எல்லாரும் பாலம் வந்துருச்சு.
அப்படி இப்படின்னு வெயிட் பண்ணி இந்த நட்பின் தோட்டம் மைத்ரி பார்க் ஜூவோட இது போட் ட்ரிப் வந்துட்டு முடிச்சிட்டோம். நான் ஆசைப்பட்ட அந்த அன்னப்பறவை நிற்கிது பார்த்தீங்களா, கடைசி வரைக்கும் அதில் ஏறவே முடியல. அவ்வளோதான். இதோட வந்துட்டு நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்ட்டில் வந்துட்டு இந்த ஜூவில் உள்ளது எல்லாத்தையும் நான் காமிக்கிறேன். அது இன்னும் ஜாலியாக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.